பருப்பு. இன்னைக்கு இந்த கறி வந்து ரெண்டு தான். சா சாதம் சொல்லிச்சு நல்ல வாசமாக கொண்டு இருக்குது. எனக்கு ஒரு வாசம் கூடிய வேறே இல்லை. சும்மா ஊரில் இப்போ புள்ளிகளை துளசியிலே ஆஞ்சு தூதுவளையோட கொஞ்சம் மல்லியும் போட்டு விடுவோம். ஒரு நிறைய தண்ணி தானே, ஒரு மூன்று வரும்.
அகல் விடுங்கோ, அகல் விடுங்கோ.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கோம்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். நடு உங்களுக்கு நான் சுகமாக இரு சுகமாக இல்லாட்டி சுகமாக இருக்கிறேன்னு தான் நான் சொல்லிக் கொள்கிறேன். நான் இந்த ரெண்டு நாளாக வீடியோவும் போடையில மழைக்கு பிறகு கொஞ்சம் கஷ்டப்பட்டு பட்டு தான் நான் வீடியோவும் போட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து மழை பிறகு ஒரு தங்கச்சியை கூட இருக்கிறதால அவள் உதவி செய்து செய்து தருவா எனக்கு. அதோட மற்ற தங்கச்சி அக்களா வேண்டிய புள்ளிகள் எல்லாரும் வந்து நிற்கிறவைகள். இப்போ வந்து என்ன எனக்கு அந்த போன வருஷம் கடைசியில் டெங்கு வந்ததால் அந்த ரத்த வீதம் நல்லா குறைஞ்சிட்டுது. ரத்த வீதம் குறைஞ்ச பிறகு தலை வலியும் தலை சுற்றி நடுமே நடக்க இல்லாதான் இப்படி சிறுவரோட பிடிச்சி பிடிச்சி தான் போய் நிற்பேன். இப்போவும் அப்படி தான் இருக்குது. தலை சுத்து அப்புறம் அந்த நேரம் ப்ரெஷரும் கொஞ்சம் கூடி குறையுதாமேன்னு சொன்னால் உடம்புல சரியான பலவீனமாயிட்டேன். நான் ஒழுங்கான சாப்பாடை கவனிக்காம விட்டுட்டேன். பலவீனமாயினோன்னா இயலாது, ஃபுல்லாக இயலாது. ஒன்று தலை சுத்தும் மறுது ஹார்ட் படப்படுத்து கொண்டே இருக்கும். அது ஏற்கனவே தெரியும் தான் உங்களுக்கு. எல்லா டெஸ்ட்டும் எடுத்தது எனக்கு ஹார்ட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ பலவீனமாயிட்டேன்னு போட்டு இப்போ ஒரு சத்து சத்து மருந்து தான் ஹாஸ்பிட்டலில் போவேன். சத்து மருந்து எழுதி தந்தவையா அதை தான் வேண்டி நேற்றையிலேருந்து போட்டு கொண்டிருக்கிறேன். அப்புறம் சாயந்தரம் ஒரு மாவு மொண்டை எடுத்து தந்தது சத்துக்கு. அந்த மாவையும் தான் அது ரெண்டும் போய் குடிச்சு கொண்டு இன்றைக்கு ஒழும்பி நிற்கக்கூடிய மாதிரி இருக்குது. இல்லாட்டிக்கு நான் ஒழும்பியே நிற்கிறே இல்லை, படுத்து படுத்தே இருக்கிறேன்னா இப்போ அவையே தான் நிற்கினேன். நான் வந்து என்னன்னா எல்லாருக்கும் இந்த இப்போ பனியும் தானே சளி சரியான இப்போ வந்து வந்து நிற்கிற நேரம் ஒவ்வொரு நாளும் இந்த தூதுவளையிலேயே கொஞ்சம் வெட்டி சுடுதண்ணியில் போட்டு மல்லியும் போட்டு அவிச்சு போட்டு குடிநீர் மாதிரி புள்ளிகளுக்கு கொடுக்குறது. ஏன்னா என்ன தூதுவளை வந்து தெரியும் தானே எவ்வளோ சளிக்கு நல்லது, உடம்பு தொண்டை இதுகள் எல்லாம் சுவாசத்தை எல்லாம் சீர்படுத்தும். எனக்கு வீசிங்கும் இந்த பனிக்கு எல்லாருக்கும் நிற்கிது. இப்போ வந்து இப்போ அதை அவிச்சு குடிப்போம். நான் ஹீட்டருக்காக கூடுதலாக போட்டு அவிக்கிறது. இப்போ நிறைய பேர் இருந்தாலும் ஹீட்டருக்கு வை போட இயலாது. இப்போ வந்து ஒரு சட்டியில் வச்சு அவிச்சு போட்டு எல்லாரும் ஒரு கா கப் கா கப் கொடுத்தா குடிப்பினம். சும்மா ஊரில் இப்போ புள்ளிகளை துளசியிலே ஆஞ்சு அஞ்சு துளசியிலேயே சாப்பிடு, ரெண்டு துளசியிலே ஒவ்வொரு நாளும் சாப்பிடுன்னு கொடுக்குறேன். எல்லாம் இயற்கையாகவே கொடுக்குறது நல்லந்தானேன்னு போட்டு. அக தேவையற்ற சாப்பாடே சாப்பிடாது. இப்போ எல்லாம் கெமிக்கல்னு சொல்லிக்கொண்டு நிற்கிது. இதில் நல்ல மாமரத்துக்குள்ள இருக்கிற இன்றைக்கு பின்னுக்கு வேணாம் முன்னுக்கு கொண்டு இடம் மாதிரி வீட்டுக்கே இருக்கே இல்லாத அவரை வெக்கையாம இருக்கு. இப்போ பனி முடிய வெக்கையா கிடக்கு.
பக்கத்தில் வச்சுட்டு
அது படுக்கிறது அடிக்கடி படு ஏழா வேற வேற படுத்துதான்.
இந்த பானை கணக்கா பேர் நிற்கிறது, இந்த பானைக்குள்ள தான் குடிநீர். மல்லி ஒன்றே இல்லை, தூதுவளையை போட்டுட்டு மல்லியை கொண்டு இன்னும் கொஞ்சம் தூதுவளை தண்டு கொஞ்சம் பட்டி போடலாம். வடிச்சு தான் எடுக்கிறேன், தண்டு சேர்ந்து அவிக்கட்டும். எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம். நேற்று குடிச்சது ஒரு வடிவா மல்லியை போ தூதுவளையோட கொஞ்சம் மல்லியும் போட்டு விடுவோம். ஒரு நிறைய தண்ணி தானே, ஒரு மூன்று கரண்டி போடுவோம். தூதுவளையில வந்து நல்லா அவிஞ்சு பொங்கி ஊற்றி போடுது. நிறைக்கு குடிக்கணும். அந்த நிறம் வந்துட்டு ஒரு லைட்டான பச்சை கலர்ல வரும். சக்கரை வண்டின்னு வரீங்களா? அரிசி வேண்டிங்களா? ம். தூதுவளை அவிஞ்சிடுதே.
ம்.
இது ஒரு கலர் ஏதோ போட்டுக்கலாம், மஞ்சள் போட்டுக்கலாம்.
இல்லை இல்லை, மல்லியும் இதுவும் தான். தூதுவளை மல்லி மட்டும் தான் போட்ட, வேற ஒன்றும் போடல. அது அவிஞ்சா நல்லா வரும் கலர். அது என்ன லைட் கலராக வர்றது ஹீட்டில் போட. இது இதில் அவிஞ்சிட்டல அடுப்பில்.
அசாதில் வைங்க சக்கரையே, எல்லாரையும் மெரிஞ்சு சொல்லுங்க லைனா.
எல்லாரும் வயது நாங்கள் குடிப்போம் உண்டு.
அகல் விடுங்கோ, அகல் விடுங்கோ.
என்ன ஆறு ஆறு தர இந்த ஒரு கிளாஸுக்கு ஒரு அசாது இப்படி குடிக்க வேண்டாம், குடிச்சிட்டு சா கடிச்சு சாப்பிடுங்க. இங்க வா. கருவடம்
இதுதான் சாப்பாடு எல்லாம் இருக்கும்.
மதிய சாப்பாடு இது இப்ப இல்ல விளையாடி போய் இப்ப குளிச்சு குடிச்சிட்டு மதிய
ஓ, இதான் குடிச்சிட்டு போய் படுக்க வேண்டிய. சூத்த இல்லை, சூத்த இல்லை.
மல்லி வாசம் நல்லா வருது. சர்க்கரை குடிக்க நல்லா தான் இருக்கு. நீங்கள் இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் பார்த்த வீடியோ வந்து இன்றைக்கு எடுக்கையில மூன்று நாளைக்கு முன்னம் எடுத்த வீடியோ தான். அந்த வீடியோ எடுப்போம் மோமெண்ட் சொல்லி தொடங்கிட்டேன். தொடங்கி கொண்டிருக்க அப்புறம் கொஞ்ச நேரத்தாலேயே ஏழாம வந்துடுது. வேறு வீடியோ அப்படியே எல்லாம் நிப்பாட்டி போடு, நான் படுத்துட்டேன் பேசாமல். என்ன சொன்னால் எனக்கு நார்மலாகவே வீசிங்கும் தைரோக்சினும் இருக்குது, அதுக்கு மருந்து பாவிச்சு கொண்டே இருக்கிறேன். அதோட வந்து கொரோனா வந்தது, டெங்கும் வந்தோடனே, போன வருஷம் டெங்கு வந்தோடனே சேர்ந்து ரத்த இதமும் குறைஞ்சு உடம்பு நல்லா பல நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லையா எனக்கு. அப்போ வந்து எல்லா பேர்த்தும் டக்கு டக்குன்னு உடம்புல தொத்துற மாதிரியே இருக்குது. இப்போ இடையில வந்து உடம்புல ப்ரெஷர் வா ப்ரெஷர் இல்லை எனக்கு, ப்ரெஷர் மாறி ரத்த வீதம் இது அந்த ப்ரெஷர் வந்து கூடி கூடி குறைஞ்சுன்னு இருக்கு. எனக்கு நிற்கவே இல்லாது, சொட்டுக்கு நிப்பேன் டக்குன்னு தலை சுத்திவிடும், உடனே விழுந்து விழுந்து படுக்கிறது. அப்போ இப்போ ஒரு கிழமைக்கு மேலே வேறு நான் படுத்து நான் அந்த இடக்கடை வீடியோ செய்து போட்டு கொண்டு வந்து நான் முதல் ஒரு கிழமைக்கு முன்ன போட்ட வீடியோ எல்லாம் மேலாது மெல்ல மெல்லமா இருந்து இருந்து தான் உங்களை செய்து செய்து போட்டேன். நான் என்னால் எடுக்க வருத்தம் வருத்தம்னு சொன்னா எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கு அப்புறம் என்னால் துப்புரவா முடியல. அப்புறம் என்னன்னு சொன்னா மருந்து ஒன்றும் எடுக்காம சத்து மருந்து எல்லாம் சொன்னேன். நோய் எதிர்ப்பு சக்தியும் இல்லை, அதுல வந்து உடம்புல தைரியமும் இல்லை. உடம்பு வந்து பலவீனமா எலும்புகள் எல்லாம் சரியா நோக வலிக்குது எனக்கு, ஃபுல்லாவே நோவு வலிக்குது நடக்க கொள்ளையெல்லாம். அது பிறகு சத்து மருந்தும் இப்போ எடுத்து இப்போ ஒரு நாலு நாளுக்கு மேல சத்து மருந்தும் பாவிச்சு கொண்டிருக்கிறேன். ஒரு மாவும் ஒன்று எடுத்து குடிச்சு கொண்டிருக்கிறேன். அதுவும் குடிச்சு கொண்டு இருக்கத்தான் கொஞ்சம் அந்த ஹார்ட் செடி அடிக்க அடிக்க நடக்க கொள்ள இல்லாமல் பயம் பயமாக இருந்தது. நான் காட்டு வந்து படபடத்து கொண்டே இருக்க வலிக்கிட்டுது. இப்போ அது சத்துமாவும் மருந்தும் குடிக்க குடிக்க இது காற்று படபடக்கிறது குறைவாயிடுது. இன்றைக்கு தான் நான் உங்கள்கிட்ட கன நாளைக்கு பிறகு இன்றைக்கு தான் நான் சமைக்கிறேன். சாயந்தரம் நான் சமைக்காதால கொடுத்தனால சாப்பாடு சாப்பிடவே இல்லை. அப்படியே இரவுலே காலையில ஏதாவது ஒரு சாப்பாடு சாப்பிட்டு தான் இருக்கிறவர். ஏன்னா சா நான் சமைச்சா தான் நல்லா சாப்பிடுவேன். அதால சாப்பாடே சரியான குறைவு. பானும் அதுவும் தான் சாப்பிட்டு கொண்டு இருந்தது. இன்றைக்கு தான் எந்த கையால் சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி kanavai வணியந்தவர் ம பருத்தித்துறை சந்தையில் போய் kanavai வணியந்தவர். இது ஒரு கிலோ kanavai கழுவி எடுக்கணும் நல்லா. இன்றைக்கு kanavai கறியும் பருப்பும் வச்சு முட்டையும் அவிக்க போகிறேன். கனவாயில் அங்கே வெட்டியே வேடிக்கணும். வேறு வெட்டி வேணியிருந்தாலும் சுகம் இல்லாட்டி எனக்கு வெட்டவும் கரைச்சல். நாங்கள் வெட்டி கிடந்ததால் கழுவி எடுக்கிறோம். ஒழுங்கான சாப்பாடு சாப்பிட்டே நிறைய நாள் ஆச்சு. நான் இந்த காணொலிகளுக்கு நிறைய நல்ல நல்ல சாப்பாடுலாம் செய்வேன். ஆனால் செய்து போட்டு ஒரு கொஞ்சத்தோடு சாப்பாடு பெருசாக சாப்பிட்றீல்ல, பசி வராது. நானும் எந்த நேரம் செய்து செய்து போட்டு சாப்பிட்றோட அவ்வளோக்கு சாப்பிட மாட்டேன். ஒரு கொஞ்சம் கொண்டு வர ரெண்டு சாப்பிட போட்டு பேசாமல் இருக்கிறது. இப்போ கணவாயும் எனக்கு என்னமோ தெரியாது. நான் சாப்பிட்றதில் சாப்பிட்ருக்கிறேன். இப்போ வீசிங் கூட இருக்கிறதால சாப்பிடலாமோ தெரியா. இன்றைக்கு சமைக்கிறேன்னு பார்ப்போம். பருப்பு கொஞ்சம் அவியுது அவியுது. சில பருப்புகள் அவியாது, மழைக்கு அவியாது. கண்ணேரமாச்சு நான் அந்த பருப்பு வச்சு நான் வந்து காணொளி போடுவேன் போன் எடுத்தும் கேட்டிருக்கிறேன். வேற கொமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருக்கிறீங்களே, நுரோ இன்னும் வீடியோ போடையில வீடியோ போடையிலன்னு. இந்த காரணத்தால நான் வீடியோ போடையில. கேட்ட எல்லாருக்கும் வந்து முதல் நன் மிக்க மிக்க நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். அதோட உங்களுக்கே தெரியும், பார்த்துருப்பீங்க, நான் வெளியில தான் சமைச்சு கொண்டு வந்தேன். நான் கேஸ் இல்லை தானே. எத்தனை இடத்துல சாந்தன் போய் போய் கேட்டு கேட்டு வந்தது. எல்லாரும் புக் பண்ணி வச்சு போட்டு இல்லை இல்லை புக் பண்ணி நாங்கள் தான் கொடுக்குறோன்னு சொல்லி கொண்டு வந்தவையா. இப்போ நேற்று வந்து நான் தான் போனான் ஒரு கடையில. என்ன பார்த்து நான் இருமி இருமி போனா பாவத்தை பார்த்தே ஒரு கேஸ் தந்துட்டு விட்டுட்டோம். அதண்டே தான் கேஸ் போட்டு முதல் முறை சமைக்கிறேன். என்ன உள்ளுக்கு பருப்பு கொஞ்சம் அவியல எண்ணெய் விட்டுடாக்கு. kanavai வதக்கி தான் சமைக்க போகணும். வதக்கி சமைச்சாதான் நல்லா இருக்கும். சட்டி சூடாயிட்டுது. தேங்காய் எண்ணெய் வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக விடுவோம். பெருஞ்சீரகம் கணவாய்க்கு வெந்தயம் கொஞ்சம் போடுவோம். ஏன்னா வெந்தயம் போட்டால் தான் வயிற்று ஒன்றும் செய்யாது. வெந்தயம் இதே அடுப்பு ஊத தேவையில்லை, ரெண்டு நாள் வந்து வதங்கி போயிடும். வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் வத எல்லாம் நல்லா வதங்க மட்டும் விடுவோம். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். நான் சின்ன வெங்காயம் இல்லைன்னு போட்டு பெரிய வெங்காயத்தில் போட்டேன்னா வெங்காயம் வதங்கிட்டுது. கருவேப்பிலை கருவேப்பிலை சா சாதம் சொல்லிச்சு நல்ல வாசமாக இருக்கும் இருக்குது. எனக்கு ஒரு வாசம் கூடிய வேறே இல்லை. வெங்காயம் வதங்கின வாசம் கூடியன வேறே இல்லை. இதுக்கு வந்து kanavai சேர்ப்போம். வெட்டி நல்லா கழுவி வச்ச kanavai. பார்க்கவே சாப்பிடணும் போல இல்லை, காரமாக சாப்பிடணும் போல இந்த சளிக்கு. இது kanavai அவிகிறதுக்கு உப்பை போட்டு விடுவோம். அப்போ உப்பு வந்து கணவாயில் சேரும். பருப்பு ஒரு பக்கம் அவிஞ்சொண்டு இருக்குது. இப்போ kanavai சமைச்சிட்டேன்னா முட்டை தான் அவிக்க வேணும். kanavai அவியட்டுக்கும் கணவாயில் இருக்கிற தண்ணி விட்டோன்னு இருக்கும், மூடி அவிய விடுவோம். வேறு kanavai வந்து வேறுங்க எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. நான் தண்ணியே விடையில kanavai தண்ணி விடும். இந்த தண்ணிகளை வந்து நான் கறித்தூளை போட போகிறேன். இந்த தண்ணியிலேயே அவியட்டுக்கும் கறித்தூள் வந்து பச்சை மணம் எல்லாம் போயிடும் இதுலேயே. அப்புறம் கொஞ்சமாக பாலை விட்டு இறக்கலாம். கறித்தூள் நான் கொஞ்சம் கூட போகிறேன்னா நான் இந்த மிளகெல்லாம் குறைச்சி தான் வச்சிருக்கிறேன். ஆட கடவுளே, சிதறுப்பட்டு போச்சு தூ. கணவரால் இதெல்லாம் தண்ணி விடும். இப்படியா மூடி கொஞ்ச நேரம் அவிய விட தூள் மணம் எல்லாம் போக விட்டுட்டு பாலை வந்து கொஞ்சமாக விட்டு இறக்கலாம். முட்டு பாலாக விடணும், ஏன்னா இதில் தண்ணி இருக்குது தானே.
இதுக்கு வந்து பழப்புளி விடலாம், தேசி புளியும் விடலாம், தக்காளி போட்டும் வதக்கி செய்யலாம்.
புளி விடாம விட
புளி விடணும், கொஞ்சம் புளி விடணும். தேசி புளி விடலாம், முறைக்கு யாரை விட்டுட்டு விடலாம். இல்லாட்டி பழ புளியை விடணும். இப்போ கொஞ்சத்தால இந்த கறித்தூள் அந்த பச்சை மணங்கள் வெளியில் போகிறக்காக மூடி இருக்கா விடுவோம். இப்போ அந்த தூளெல்லாம் நல்லா இதாக வ வத்தி வந்துடுது. இப்போ வந்து தேங்காய் பால் தேங்காய் பால் விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி விடுவோம். இந்த வத்தி வரட்டும், தடிச்சு வரணும். கணவாய்க்கு வந்து அதே வாசத்தோட தேவைன்னு சொன்ன கணவாயின வாசத்தோட சாப்பிட்றேன்டா அந்த இறைச்சி பட்ட தூள், இறைச்சிக்கு இப்போ சமைச்சா விடுற பட்ட தூளை போடலாம். அப்போ அதே வாசத்தோட தேவையண்டா போட தேவையில்லை, அப்படியே வத்த விட்டு இறக்கி விடலாம். நான் இது வந்து வத்தினா பிறகு இறக்கிட்டு தேசி புளி தான் விட போகிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு விடுவோம்.
சும்மா நடக்கு.
ம் போட்டால் நல்லது தானே கருவேப்பிலை. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் விட்டுட்டு இறக்க சரி, kanavai கடிச்சு கொண்டு வந்துட்டுது, எண்ணெயும் புரிய வலிக்கிட்டுது. கறி நல்லா வத்தி எண்ணெய் புரிஞ்சிட்டுது. இப்போ கறியை வந்து இறக்கி விடுவோம். கறி இறக்கி வச்சு வந்து கொஞ்சம் மாறிட்டுது. இப்போ சாப்பிட போகிறோம். தேசி புளி விடுவோம். பாதி தேசி புளி தான் விடுவோம். இன்றைக்கு வந்து நேரம் செல்லலாம் சமைய தொடங்கினா இப்போ வந்து வெள்ளை பச்சை அரிசி போட்டுடாது. நல்லா என்ன துண்டு மாதிரி கிடக்கு kanavai கறி. நாங்கள் இன்றைக்கு சமைச்ச kanavai kanavai வந்து ஓட்டு kanavai. மற்றது தெரியும் தானே உங்களுக்கு, அந்த வட்டம் வட்டமாக இருக்கும், கொஞ்சம் தொக்கியாக வராது. அந்த தொலை கட்டி மாதிரி சின்ன சின்ன பீஸாக இருக்குது, இறைச்சி பீஸ் மாதிரி. முட்டை முட்டையில் ஒரு ஆம்லெட் போட்டது, பருப்பு. இன்னைக்கு இந்த கறி வந்து ரெண்டு தான், பருப்பும் kanavai பிரட்டலும்.
என்ன இது? என்ன பேர் இதுக்கு? I am late.
ஆம்லேட்டோ
இது ஆஃப் ஆஃப் ஆயில்னு சொல்லி அரவாசி அறிஞ்சது. அப்படி சாப்பிட்றது இது இப்படி எடுத்து இப்படி கடிக்கும்.
அப்போ சாப்பிடுங்க அப்படி இருக்கு.
kanavai இன்றைக்கு நல்ல என்ன பன்னீர் கறி மாதிரி இருக்கு.
ம்
ம் இருங்க சாப்பிடுவோம். அதுவும் நம்ம வந்து செய்யலாம் இதில் சாப்பிட்றதுக்கும். மற்ற கனவாக்கும் இந்த கனவாக்கும் சரியான வித்தியாசம். ருசியும் கூட இந்த மொத்தமாக இருக்கும். ம் ம்
படத்தை வந்ததுனால அதை வெட்டி வெட்டி கை போட்டுருக்கீங்க.
ஆ ஆ சொன்னேன்.
ம் அது மாதிரிதான் எனக்கு. ம் என்ன பருப்பு நல்லாவே இல்லை.
என்ன
பருப்பு
பருப்பு
ம்
நல்லா இருக்கு பருப்பு.
நல்லாவே இல்லை.
எல்லா சாப்பாடும் கன நாளை பிறகு நானே சமைச்சு சாப்பிட்றது எனக்கு நல்லா இருக்குது. அது இது வந்து கொஞ்சம் காரமாகவும் சாப்பிட நல்லா இருக்குது. சரி உறவுகளே, இந்த காணொலி எத்தனை முடிச்சு கொள்கிறேன். இன்னொரு நல்ல காணொலியோட சந்திப்போம். நன்றி.